பிரியாமா மாடர்ன் ட்ரெஸ் போட்டா பிரிட்டியா ஏஞ்சல் மாதிரி இருப்பாங்க. அப்புறம் அவங்க ஒன்றும் பெரிய பொம்பளை மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லப்பா?
ம் <laughs> Excuse me,
Sir.
எனக்கு ஒரு ப்ளூ ட்ரெஸ் வேணும். இந்த ஸ்டோர்ல இருக்கிற ரொம்ப எக்ஸ்பென்சிவான ட்ரெஸ்ஸஸ் காட்டுங்க.
Ah okay sir.
It's for my wife. ரொம்ப நல்லா இருக்கணும்.
நிறைய இருக்கு, பாக்குறீங்களா?
ம்
அப்பா, அப்புறம் பிரியாமாக்கு பிடிச்ச பர்பிள் பர்பிள் அண்ட் பிளாக் எப்படி இருக்கு? S size.
ரொம்ப நல்லா இருக்கு. இத பில்லிங் செக்ஷனுக்கு அனுப்புங்க.
Okay sir.
Come Pooja. Excuse me, இதுல மீடியம் சைஸ் கொடுங்க.
Okay sir.
ம்
அப்பா, பிரியாமாவோட ஃபேவரட் கலர் வந்து பர்பிள், இது ப்ளூ.
ம் சரி. பிரியாமாவோட ஃபேவரட் கலர் பர்பிள், என்னோட ஃபேவரட் கலர் ப்ளூ.
அப்போ அப்பாவோட ஃபேவரட் கலர், அப்புறம் பிரியாமாவோட ஃபேவரட் கலர். அப்ப பிரியாமாக்கு two dress.
ம் Absolutely correct. போலாமா?
மச்சி சாவடிக்கிறானுங்கடா. நிம்மதியா லவ்வரை கூட்டிட்டு பீச்சு கூட போக முடியலடா. அந்த ஆளு நினைச்சா இரிட்டேட்டிங்கா இருக்குடா. எனக்கு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணும்டா, அந்த பாலா என்னதான்டா நினைச்சிட்டு இருக்காரு? பைசா வாங்கிட்டு பேசாம இருந்தா என்னடா அர்த்தம்? அதை பத்தி ஏதாவது சொன்னாதான்டா நிம்மதியா இருக்க முடியும். இந்த டென்ஷன்ல அந்த ஆள் வேற எனக்கு சொந்தக்காரனா போயிட்டாடா. வாங்க பாலா சார், எப்படி இருக்கீங்க?
Manoj, business planning, second year, roll number nineteen. எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்டல்ல? எனக்கு எல்லாமே தெரியும்.
நீ தானே எங்கள் வீட்டுக்கு ரோல் நம்பரும் பணமாக அனுப்பிச்சு வச்சது?
அது சார், அது அது நான் இல்லை சார், அது அது பாண்டி சார். சார் சார் அண்ணங்கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க சார், ப்ளீஸ் சார். என்னை கொன்னே போட்டுருவார் சார், ப்ளீஸ்
என்ன மனோஜ் இப்படி பயந்துட்ட? நீ ஹீரோ மாதிரி இருப்ப, எதுக்கும் பயப்படக்கூடாது மனோஜ்.
சார்.
ரிலாக்ஸ். இது வரைக்கும் யாருக்கும் சொல்லல. என்ன மனோஜ், நம்மளாம் ஒரு ஃபேமிலி. Arjun கிட்ட சொன்னா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாதா? மனோஜ், எப்படி ஸ்வீட் கொடுத்து என்ன சந்தோஷப்படுத்திருக்க? அதுவும் அட்வான்ஸ் முன்பணம். I'm on your side. நான் ஓம் பக்கம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆ மனோஜ், நீ ஒரு வேலை பண்ணு. காஃபி டேல மீட் பண்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணு.
சார்? எந்த இடம், எத்தனை மணிக்கு மட்டும் சொல்லுங்க சார், நான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன் sir.
I will wait for your call.
அண்ணி, உங்க மாமாவை பாராட்டியே ஆகணும். கடவுளே, இது லஞ்சத்தோட காலம். லஞ்சம் கொடுத்தா எமங்கிட்ட இருந்து கூட தப்பிச்சிடலாம் போல இருக்கே. ஓகே அண்ணி, நான் கிளம்புறேன்.
ம்.
வரேன் சார், பாய்.
ஆ
பாலேட்டா, மனோஜ் கிட்ட என்ன பேசிட்டு இருந்தீங்க?
ஆ அது ஒன்றும் இல்லை, ரீ எக்ஸாம் நினச்சி கொஞ்சம் நர்வஸாக இருக்கான், அதான் அப்படியே ரிலாக்ஸ் பண்ண சொன்னேன். நீ போய் கிளம்பு. ம்
வா.
தனியாக மனோஜை பிடிச்சி என்ன பண்ணுறது? பிடிச்சா மொத்த கேங்கையும் பிடிக்கணும். எந்த ப்ரூஃபும் இல்லைன்னா போர்டு கவிதாவை தான் ப்ளேம் பண்ணும். ஆதாரத்தோட பிடிக்கிறேன்.
பிரியம்மா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓய், ஏன் என்னாச்சு?
அப்பா உங்களை வீடு ஃபுல்லா தேடிட்டு இருக்காரு.
எதுக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க போய் என்னன்னு கேளுங்க.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேன், சரியா?
ஐயோ சொன்னா கேளுங்க, போங்க பிரியம்மா ப்ளீஸ்.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேன். ஓகே?
போங்க பிரியம்மா, உங்களால சர்ப்ரைஸ் கெட்டு போச்சு.
ஓ, சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்? ம்
ஐயோ என்னாச்சு உங்களுக்கு? யாராவது சர்ப்ரைஸ் வெளியில சொல்லுவாங்களா?
ம்
என்ன அது சர்ப்ரைஸ்? நீங்க போய் அப்பா கிட்டே கேளுங்க.
சரி, நான் போய் அப்பா கிட்டே கேக்குறேன். நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா. ம், போ.
ம் ஓகே.
அப்பாடா, நல்ல வேலை கடவுளே, இவ்வளோ ஊமையாக்கிட்ட. இல்ல அட்வைஸுங்கிற பேர்ல பேசியே கழுத்தறுப்பா.
ஓ, நீ நிஜமாவே ஊமை ஆயிட்டியா? அப்போ இதை உனக்கு கொடுக்கலாம். இந்தா உனக்காக.
பரவாயில்லையே, எனக்காக கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. பரவாயில்ல.
ரொம்ப அழட்டிக்காத, இதை உன் பொண்ணு தான் உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கா, நான் இல்லை.
ஏன் பொண்ணா? அப்ப நல்லாதான் இருக்கும். Purple and black, wow, என்னோட ஃபேவரட் கலர். Pooja வுக்கு தெரிஞ்சிருக்குல்ல?
இந்த கலர் உனக்கு பிடிக்கும் அண்ட் உனக்கு சூட்டும் ஆகும்.
என்ன ஒரே ஆச்சரியமா இருக்கு, உங்க வாயிலிருந்து நல்ல வார்த்தையெல்லாம் வருது. படிங்க. இது வெஸ்டர்ன் அவுட்ஃபிட். நான் நான் எப்படி வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்? நீங்க எதுக்காக இது வாங்குனீங்க?
எப்பவுமே காருக்கு கவர் போட்ட மாதிரி சாரி சுடிதார் எல்லாம் போட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, சரியா? இப்பெல்லாம் கிழவிங்களே உன்னை விட மாடர்னா ட்ரெஸ் பண்றாங்க. நீ கிழவிங்களோட கேவலமா என்ன?
ஆ,
இது Pooja உனக்காக அன்பா வாங்கிட்டு வந்திருக்கா. உனக்கு பிடிச்ச கலர் போட்டுக்க மாட்டியா?
Pooja எனக்காக வாங்கிட்டு வந்திருக்கால, அண்ட் எனக்கு பிடிச்ச கலர் வேற. அண்ட் யா, அழகான வெஸ்டர்ன் அவுட்ஃபிட், கண்டிப்பா போட்டுக்குவேன்.
பிரியம்மா,
ம்,
ஏய்,
பிரியம்மா, உங்களுக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா?
obviously such a pretty dress. And you know, என்னோட favourite colour purple. Thank you so much. சரி, இந்த வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டை நீயே சூஸ் பண்ணியா இல்ல யாராவது செலக்ட் பண்ணி கொடுத்தாங்களா?
அந்த ஷாப்ல இருக்கிற ஆண்டிக்கு ஒண்ணுமே தெரியல. அப்புறம் நான் தான் இந்த வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டை செலக்ட் பண்ணேன். அங்க வந்தனா அம்மாவும் வந்தாங்க. ஆனா அப்பா உங்ககிட்ட பேசல. நான் ஹலோ மட்டும் சொன்னேன். என்ன, நான் ரொம்ப பிஸியா இருந்தேன்ல. நீங்க அந்த செகண்ட் கவர் ஓபன் பண்ணீங்களா?
ரெண்டாவது கவர் வேறவா? பரவாயில்லையே. ஓ, டூ டூ ட்ரெஸ்ஸஸ். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இது நான் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்த ட்ரெஸ், மீடியம் சைஸ். ம், ம்
பிரியாமா, எந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? நான் வாங்கி கொடுத்ததா இல்ல அப்பா வாங்கி கொடுத்ததா?
அப்பா வாங்கி கொடுத்த ட்ரெஸ் அண்ட் Pooja வாங்கி கொடுத்த ட்ரெஸ், எது best? Um Obviously purple is my favourite and எனக்கு இந்த ட்ரெஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏ ஜாலி! பாத்தீங்களாப்பா?
ம் சரி,
சரி, நீ போய் சாப்பிடு, நான் வரேன்.
ம், ஆனா பிரியாமா, நாளைக்கு நீங்க இந்த ட்ரெஸ் தான் போடணும். ம், ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
ம், <laughs> ஓகே.
ப்ராமிஸ் ஏதோ பண்ணிட்ட. ஆனா இந்த குண்டு பூசணிக்காக்கு இந்த ஸ்மால் சைஸ் ட்ரெஸ் ஃபிட் ஆகலைன்னா Pooja வோட மனசு உடஞ்சு போயிடும்ல.
ஒருவேளை இந்த மீடியம் சைஸ் ட்ரெஸ் பெருசா இருந்துச்சுன்னா நீங்க அதே ஷாப்புக்கு போய் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வரணும். ம், வாங்குறீங்க எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை, அதுவும் ஸ்மால் சைஸ்ல.
உனக்கு எஸ் சைஸ். போ, போய் சாப்பிடு.
ஸ்மால் எனக்கு ஃபிட் ஆகும். ஆ,
எதுக்கு எடுத்தாலும் இவளுக்கு தான் எல்லாமே தெரியும்னு அழட்டிக்கிறது.
ஷோ, கையே உள்ள போக மாட்டேங்குது. அப்புறம் பாடி எப்படி போகும்? பத்துதோ பத்துலையோ. ம்.
கடவுளே, இந்த ட்ரெஸ் பார்க்கறதுக்கே இவ்வளோ சின்னதா இருக்கு. இதை நான் எப்படி போடுவேன்? ஒருவேளை எக்ஸ்ட்ரா ஸ்மாலா இருக்குமோ? பார்த்துடலாம். இது ஸ்மாலே தான். வர வர ஸ்மால் துணியே ரொம்ப சின்னதா வர ஆரம்பிச்சிச்சா? இப்ப நான் என்ன பண்றது? No, you not losing your confidence, okay? It's a dress. Try பண்ணி பார்த்தா சரியா இருக்கும். It will fit. நம்மளால முடியும். ம், கான்ஃபிடன்ஸ், கான்ஃபிடன்ஸ், கான்ஃபிடன்ஸ். கையே உள்ள போக மாட்டேங்குது. அப்புறம் பாடி எப்படி போகும்? ஐயோ, எனக்கு இந்த ட்ரெஸ் ஃபிட் ஆகலன்னு Arjun உக்கு தெரிஞ்சா? நோ, அந்த சந்தோஷத்தை மட்டும் Arjun உக்கு கொடுக்கவே கூடாது. நோ, இது எப்படியாவது ஏற்கனவே எனக்கு கலாய்க்கிறதுக்கு சான்ஸ் தேடிட்டு இருக்காரு. இது கிடைச்ச விடுவாரா? I'll not give this chance to him. என்ன பண்றது? இல்ல, இது ட்ரெஸ். அது எப்படி? After all you slim. தலை போயிடுச்சு. என் குருவாயூரப்பா, எனக்கு ஏன் இந்த நிலைமை? இன்னைக்கு ஒரு நைட் என்ன ஒரு half size, half size, half please. ஐயோ, இது மட்டும் எனக்கு செட் ஆகல, அவ்வளோதான், நான் காலி. இந்த ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? ஏதாச்சும் ஒரு வழி இருக்கும், யோசி. It's just a dress. சூப்பரா Super idea Priya, you rocking. இந்த ட்ரெஸ்ஸ சரி பண்றேன். அந்த Arjun மூஞ்சில கரிய பூசுறேன். பண்றேன். Start your work. இந்த ஊசிக்குள்ள நூல் போன மாதிரி இந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள நான் போவேன். ஊசிக்குள்ள நூலு, ட்ரெஸ்ஸுக்குள்ள கடவுளே. நான் முடிச்சிட்டேன். ம் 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 ம். ஐயோ, இந்த சைஸுக்குள்ள நான் ரொம்ப ஈஸியா ஃபிட் ஆக போறேன். Arjun முன்னாடி போட்டு காட்டுறேன். ஐயோ ஐயோ. எஸ். ஐயோ.
எங்க யாரையும் காணோம். இந்த Arjun எங்க போயிட்டாரு? இன்னைக்கு அவரோட ரியாக்ஷனை நான் பார்த்தே ஆகணும். ஐ மீன், எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள நான் ஃபிட்டா இருக்கேன். ஒரு தடவை அவர் மட்டும் என்னை பார்க்கணும். Arjun. ம் ம்
Oh my God, wow அண்ணி சூப்பரா இருக்கீங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டு கலக்கறீங்க.
இல்ல, ஆக்சுவலி சுகன்யா, இது
உங்களை பார்த்தா விசிலுக்கு மேல விசில் அடிக்கணும் போல இருக்க அண்ணி.
ஷோ
So pretty.
ஏ போதண்டி, நீயே அவ மேல கண்ணு வைக்காத. சும்மா சொல்லக்கூடாது Priya, உண்மையிலே நீ சூப்பரா இருக்க.
ஆக்சுவலி அத்தை, Pooja எனக்காக தேடி தேடி வாங்கின ட்ரெஸ் இது, அவளுக்காக தான். அப்புறம் அவரு Arjun Arjun எங்க?
அண்ணி Arjun கிளம்பிட்டானே. ஓ, அப்ப பாத்ரூம்ல இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஆ, அவசரம்னு கிளம்பிட்டான்.
ஆமா, இன்னைக்கு மும்பைக்கு போறேன்னு சொல்லியிருந்தாருல. மறந்துட்டேன்.
Priya, Arjun இல்லைன்னா என்ன? அதான் ரசிக்கிறதுக்கு நான் இருக்கேன்ல. உன்னை பார்க்க இந்த ரெண்டு கண்ணு போதாது Priya.
அம்மா பாருங்கம்மா, எப்படி வெக்கப்படுறாங்க அண்ணின்னு. நல்ல வேளை Arjun மாத்திரம் அவங்கள இந்த ட்ரெஸ்ல பார்க்கல. பார்த்திருந்தா மும்பை ட்ரிப்பை இப்பவே கேன்சல் பண்ணிருப்பான்.
Priya, நீ எப்படி இருக்க தெரியுமா? சும்மா டிப்பு டாப்பா இருக்க.
Thank you. போதும்.
வாவ் பிரியம்மா, நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க. இப்ப உங்களை பார்க்கும்போது காலேஜ் படிக்கிற கேர்ள் மாதிரி இருக்கீங்க. பாட்டி, அப்பா பிரியம்மாக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து.
இது நம்மளோட சீக்ரெட் தானே? ம்
சீக்ரெட்.
ம்.
சரி, நான் வந்துடுறேன். Okay.
ம்
Pooja, Dress super.
Thank you.
என்னங்க, குழந்தை தூங்கிட்டாளா?
ஆ தூங்கிட்டா.
இதோ வரேன்.
ஏ சாந்தி.
கொல்றாளே.
ஃப்ளைட் மிஸ் ஆயிடுச்சா?
இல்ல, த்ரீ ஹவர்ஸ் டிலே.
ஏன்?
நான் வந்துட்டேன்னு ரொம்ப ஃபீல் ஆவ.
ம்.